அன்பு தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் சிறுகதைகளில் ஆதரிக்கிறார் என்ற கதையினை கேட்க இருக்கிறோம். ஆதரவு எப்பயுமே நாம் ஒரு நேரம் ஒருத்தர் ஆதரிப்போம், ஆதரிக்கிறவரை எதிர்க்கவும் செய்வோம், எதிர்ப்பவரை ஆதரிக்கவும் செய்வோம். இதுதான் நம்ம மன இயல்பு. இதே நம்ம அரசியல் எடுத்துக்கிட்டோம்னா யார் யாரை ஆதரிப்பாங்க, யார் யாரை எதிர்ப்பாங்க, எப்போ ஆதரிப்பாங்க, எப்போ எதிர்ப்பாங்க, இதை கணிக்கவே முடியாது. ஏன்னா அரசியலில் நிரந்தர நண்பரும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை. புண்ணிய கோடி பேருக்கேற்ற மாதிரியே மிகப்பெரிய ஒரு புண்ணியவான் தான் இந்த புண்ணிய கோடி. ஏன்னா மக்களுக்கு புண்ணியப்படக்கூடிய அனைத்து போராட்டங்களையும் இவர் தான் முன்னெடுப்பார். ஏதாவது தொழிலாளர்கள் ஒரு பிரச்சனையா உடனே போராட்டம்னு கர்ஜனை செய்வார். கர்ஜிக்கிறதுனா சாதாரண கர்ஜனை இல்லை. அந்த தொழிற்சங்கவாதிகளும் தொழிற்சங்க தலைவர் கூட அப்படி ஒரு சவுண்டு கொடுக்க மாட்டாங்க. சவுண்டு பார்ட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மைக்கை பிடிச்சிக்கிட்டு பேசுவார். இவர் பேசுறத பார்த்தா இவர் தான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துற மாதிரியும், இவரால தான் இந்த போராட்டமே நடக்கிற மாதிரியும், இவர் இந்த போராட்டம் வெற்றி பெற வரைக்கும் ஓய மாட்டார், தூங்க மாட்டார், சாப்பிட மாட்டார், குளிக்க மாட்டார், பல்லு கூட விளக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி ஊர் மக்களுக்கு இருக்கும். அந்த தொழிற்சங்கவாதிகளுக்கும் இதே நிலைமை தான் இருக்கும். ஆனா திடீர்னு ஒரு நாள் போராட்டம் தோல்வி அடைந்ததுன்னு சொல்லிட்டு அதுக்கான காரணங்களையும் இவரே சொல்லிடுவார். சொல்லிட்டு அடுத்த போராட்டத்துக்கு மைக்கு எடுத்துன்னு கிளம்பிடுவார். எங்க மைக்கு கிடைக்கும், எங்க பேசலாம் அப்படின்னு கிளம்பிடுவார். இவரு தன்னோட கழுத்துல எவ்வளோ மாலை விழுது, அதுல எவ்வளோ பூ இருக்கு, இந்த பூவில் வந்து அதை காய்ச்சி நம்ம வந்து ரோஜா பூ வந்து குடிப்போமா, இப்படிலாம் ஒரு கணக்கு போடுவார். அடுத்து அன்னதானம் நடக்குதா, பிராமணர்கள் 1000 பேருக்கு அன்னதானம் அப்படின்வார். பிராமணர்கள் நல்லா இருந்தா தானே நாம நல்லா இருக்க முடியும், அதனால அவங்களுக்கு 1000 பேருக்கு அன்னதானம் போடணும் அப்படின்னு இவரே என்ன பண்ணுவாரு, அந்த வேலையில மும்முரமா இறங்குவார். பணத்தை திரட்டுவார், எல்லாம் செய்வார். அன்னதானத்துல முக்கியமான பங்கு இவருதான் தான் இருக்கும். என்ன பங்குன்னா சாப்பிட்டு ஏப்பம் விடுற பங்கு. அது அந்த வேலையை நல்லா வயிறு புடைக்க சாப்பிட்டு ஏப்பம் விட்டு வருவார். இப்படி ஒரு அருமையான ஒரு மனிதர், இவ்வளோ ஒரு புண்ணியமான ஒரு மனிதர் தான் அந்த புண்ணிய கோடி. ஆனா கதைக்கேற்ற மாதிரி அவருக்கு ஒரு அருமையான பெயர் புண்ணிய கோடி. அதே நகரமன்றத்துல வந்து வெள்ளையப்ப பிள்ளை அப்படின்ற ஒரு நகர தலைவராக இருந்தார். நகரசபை தலைவர் சேர்மேனா இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா அவரை நல்லவரா கெட்டவரா அப்படின்னு கேட்டோம்னா அவ்வளோ நல்லவருன்னும் சொல்ல முடியாது, அவ்வளோ கெட்டவருன்னும் சொல்ல முடியாது. அவர் கடவுள் பாதி மிருகம் பாதி மாதிரி நல்ல குணமும் இருக்கு, நகரத்துக்கு நல்லது செய்யணும்னு இருக்கு. இருந்தாலும் அவரோட போக்குக்கு அவர் ஏதோ கொஞ்சம் சம்பாதிக்கணுன்ற எண்ணமும் அவருக்கு இருக்கு. அவருக்கு ஒரு நல்ல பேர் நகரமன்றத்துல. இவர் புண்ணிய கொடி இவரோட சேர்ந்துக்கிட்டு எல்லா வேலைகளும் பார்ப்பார். ஆற்றுல வெள்ளம் வந்தப்ப நகரசபை சார்பாக போயிட்டு இந்த மூட்டையை புடி, மண்ணை புடி, போடு, அங்கே போடு, இங்கே கட்டு, இங்கே அணை அப்படின்னு சொல்லிட்டு வேர்வை சிந்தாம உடல் உழைக்காம தான் தான் ஆற்று வெள்ளத்தையே தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு ஊர் பூரா போய் பேர் வாங்குவார். இவரை வந்து நாடறிஞ்சவரா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை, இல்லை ஒரு மாநிலத்திலே பெரிய முக்கிய அரசியல்வாதியா இல்லை, இல்லை அந்த மாவட்டத்தில் முக்கிய புள்ளியா இல்லை, ஆனால் அந்த ஊரில் ஒரு முக்கிய புள்ளியா இருக்காரு, முக்கியமானவராக இருக்கார் புண்ணிய கொடி. நோகாம எல்லா வேலையும் பார்த்துட்டு இருப்பார். இவரு நம்ம இவருக்கு ஆதரவா, வெள்ளையப்பனுக்கு ஆதரவா இருக்கிறார். வெள்ளையப்பன் நகரசபை தேர்தல் வருது. அதனால அவர் என்ன பண்றார், நகரசபையில ஒரு தீர்மானம் போடுறார். நகராட்சிக்கு உட்பட்ட எல்லா சாலைகளும் தார் போட்டுடணும், நகரசபை கட்டடத்தை புதுப்பிச்சிடணும் அப்படின்னு தீர்மானம் போட்டு அதற்கான வேலையை செய்கிறார். சரி, நகரசபை கட்டடத்தை புதுப்பிக்கிற வரைக்கும் எங்க போறது நம்ம ஆபீஸ் அப்படின்னு பார்க்கும்போது புண்ணியக்கொடி சொல்றார், எதுக்கு என் வீடு சும்மா தானே இருக்கு, பயன்படுத்திங்க அப்படி நான் இனாமாவே கொடுக்குறேன் அப்படின்னுட்டு ஊர் பூரா ஒரு பேர். இப்ப இதுல ஒரு பேர் வாங்குறாரு புண்ணியக்கொடி. நகரசபைக்கு அலுவலக கட்டடத்தை ஃப்ரீயா கொடுத்துருக்கிறாரு புண்ணியக்கொடி. நகரசபை கட்டடம் புது கட்டடமும் திறப்பு ஆயிடுச்சு. இங்க இருந்து காலி பண்ணின்னு போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் இவர் என்ன கேட்கிறாரு, எனக்கு வாடகைலாம் வேணாம், ஆனா என் கட்டடத்தை நீங்க வந்து கொஞ்சம் சேதாரம் பண்ணிட்டீங்க, அதுக்கு வெள்ளை அடிச்சு பராமரிப்பு பண்ணிலாம் பண்ணணும், ஒரு 10,000 ரூபாய் பணம் கொடுங்க. 10,000 ரூபாய்னா இது அந்த காலத்துல 10,000 என்பது அதிகமான பணம், கொடுங்க அப்படின்னு ஒரு ஓலை அனுப்புறாரு. அதுவும் ரகசியமா, ஏன்னா யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுல, தெரிஞ்சிட்டா என்னடா இந்த ஆளு ஏனாமா கொடுக்குற மாதிரி கொடுத்து வாடகையோட அதிகமான காசா கேட்கறான்னு நினைப்பாங்களே, அதை கேட்கறாரு. அப்ப நகரசபை மறுத்துடுது. நகராட்சி எலெக்ஷனும் நடந்து முடிஞ்சிடுது. முடிஞ்சது பார்த்தோம்னா நம்ம வெள்ளையப்ப பிள்ளை தோத்துடுறாரு. இப்ப ராஜநிலையத்தார் புதிய நகர சபை தலைவராக வந்துடுறாங்க.
அந்த புதிய நகர சபை தலைவர் வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த புண்ணிய கோடி எழுதுறார், எனக்கு ஒரு 10,000 ரூபாய் நகராட்சி தரணும்ட்டு. அந்த புதிய நகர சபை சொல்லிடுது, இது எங்களுக்கு தெரியாது, இது ஏற்கனவே இருந்த நகர சபைக்கு நீங்க தான் கொடுத்தீங்க தான் நம்ம இடத்த, அதனால என்கிட்ட இந்த கடிதாசில அனுப்பாதீங்க, இது நீங்க அவங்ககிட்டே பேசி பைசல் பண்ணீங்கன்ட்டு இப்ப புதுசா வந்திருக்கக்கூடிய ராஜநிலையத்தாரும் இவரோட மனுவை வந்து நிராகரிச்சிடுறாங்க. இப்ப ராஜநிலையத்தாருக்கு எதிராக கொந்தளிக்கிறார். ஏன்னா அவர் வந்து ராஜநிலையத்துக்கு எதிராக கொந்தளிக்காரனும் 10,000 ரூபாய் பணத்துக்காக தானே தவிர பொது நல தொண்டுலாம் கிடையாது. ஆனா ஊர்ல சொல்றது என்னது, இந்த நகர சபைக்கு இவர் சரியான ஆள் இல்லை, இவர் தப்பான போக்குல போறார், இவர் நிறைய ஊழல் பண்றார் அப்படின்னு சொல்லிட்டு புண்ணிய கோடி கொந்தளிக்கிறாரு. ஏன்னா 10,000 ரூபாய் இவருக்கு தரலன்ட்டு பார்த்தாங்க. அவதூறா வழக்கு போட்டது, அவதூறா பேசினதுனால புண்ணிய கோடி மேல மான நஷ்ட வழக்கு போட்டாங்க. போட்டு 10,000 ரூபாய் கட்டணும்னு தீர்ப்பாகி போச்சு. இது உடனே புண்ணிய கோடி என்ன பண்ணாரு, மக்களே உங்களுக்காக தான் நான் உழைக்க போனேன், உங்களுக்காக தான் நான் கேள்வி கேட்டேன், அதனால தானே என் மேல இவ்வளோ இது 10,000 ரூபாய் அபராதம் போட்டாங்கன்னொடனே மக்கள் எல்லாம் உண்டியல் குலுக்கி வசூல் பண்ணி பணத்தை கொடுத்தாங்க. அந்த பணத்தை இவர் பேர்ல கொண்டு போயிட்டு ஃபைனை கட்டிட்டார். 10,000 ரூபாய் அபராதத்தை மான நஷ்ட வழக்குக்கு கட்டிட்டார். இப்ப கடுங்கோபத்துல இருக்கிறார் ராஜநிலையத்தார் பேர்ல. அவங்களுக்கு எதிராக பயங்கர பிரச்சாரம். பயங்கர பிரச்சாரம் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்த மறுபடியும் கொஞ்ச நாள் சின்ன மறுபடியும் நகரசபைக்கு தேர்தல் வருது. தேர்தல் வந்தா இப்ப ராஜநிலையத்தாரும் தோக்குறாங்க. தோத்துட்டு இப்ப வேற ஒருத்தர் வர்றாரு, புதிய நகரசபை தலைவர். புதிய நகரசபை தலைவர் வந்ததுக்கு அப்புறம் இவரு வெள்ளையப்ப பிள்ளை அளவுக்கு நல்லவர்லாம் இல்லை, இவர் ஏற்கனவே வந்து தீ எண்ணம் படைத்தவர். இப்ப வெள்ளையப்ப பிள்ளைன்னு ஒரு நகரசபை தலைவர் இருந்தாரு, அவர்கிட்ட வாடகைக்கு விட்டாரு. அந்த வாடகைக்கு இல்ல, இனாமா கொடுத்தாரு. அந்த காசை அவரு தரல. அதுக்கு அடுத்து வந்த ராஜநிலையத்தார் அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களும் தரல. இப்ப அதுக்கு அடுத்த நகரசபை தலைவர் சேர்மனும் வந்துட்டாங்க. இப்பயும் அவர் வந்து மனு போடுறார், மனு போட்டு கேட்கிறார். அதுக்கு நடுவுல அந்த நகரசபை தலைவர் மேல ஊர் புறா வந்து மக்களுக்கு வந்து வெறுப்பு இருக்கு. கூட்டம் போட்டு புண்ணிய கொடி நகரசபை தலைவருக்கு எதிராக பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரார். புண்ணிய கோடியினுடைய காரியதரிசி அவரோட பிஏ வந்து நகரசபை தலைவரை பயங்கர கடுமையா பேசுறார், புது நகரசபை தலைவரை. ஆனா புண்ணிய கோடி ஏந்திரிச்சு இப்ப பேச போறாருன்றாங்க. மக்கள் எல்லாம் ஆவலா காத்துட்டு இருக்கிறாங்க. இவர் கர்ஜனைக்கு அந்த நகர மன்றமே பயந்து தானா ஆகணும் அப்படின்ட்டு எழுந்திருச்சு சத்தமே இல்லாம ஒரே வார்த்தையில, நான் புதிய நகரமன்ற தலைவரை ஆதரிக்கிறேன் ஒரே வார்த்தையில சொல்லிட்டு அமைதியா போயிட்டார். மக்களுக்கு ஒண்ணுமே புரியல, என்னதான் நடந்தது அங்கன்ட்டு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன ஒப்பந்தாச்சு என்ன ஏதுன்னு புரியவே இல்லை மக்களுக்கு. ஆனா மக்களுக்கு எல்லாத்துக்கும் புரியாத ஒரு ரகசியம், புண்ணிய கோடிக்கு அந்த கட்டிட பராமரிப்புக்கு 10,000 ரூபாய் பணம் நகராட்சி சார்பாக கொடுக்கப்பட்டு விட்டது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மான நஷ்ட வழக்குல 10,000 ரூபாய் வந்து தண்டம் அபராதம் கட்டினார்ல, அதையும் திருப்பி கொடுத்துட்டாங்க. 10 10 20,000 ரூபாய் காசை வாங்கினதுனால இப்ப புண்ணிய கொடி என்ன பண்ண ஆரம்பிச்சாரு, ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டார். இப்ப புரியுதுங்களா ஏன் வந்து அரசியல்ல வந்து ஆதரிக்கிறாங்க எதிர்க்கிறாங்க அப்படின்ற காரணத்தை ஒரு சிறுகதை மூலியமா அந்த காலத்திலே டாக்டர் கலைஞர் அவர்கள் எவ்வளவு தெளிவா வந்து எழுதியிருக்கிறாருன்னு பாத்தீங்களா? தன்னுடைய எழுத்துனால பதிவு வச்சிருக்கார். அதே நிலைதான் இன்று வரை மக்களுக்கு தெரியாம பல இடங்கள்ல நடந்துட்டு இருக்கு.